ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
வணக்கம், ALP ஜோதிடர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். இந்த படிக்கிற குழந்தைகளுக்கு ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதுவும் இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட கல்வி, லா படிக்கிறாங்க, இந்த ஆடிட்டிங் படிக்கிறாங்க, இந்த சிஏ படிக்கிற குழந்தை, இவங்களுக்கெல்லாம் ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் பொதுவான ஒரு நண்பர் கேள்வி கேட்டிருந்தாங்க. இப்போ ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரே ஜாதகம் அப்படிங்கிறது இருக்காது. ஒரு குழந்தை வந்து காலம்பரை 6 மணிக்கு பிறந்திருக்கும், ஒரு குழந்தை மத்தியானம் 6 மணிக்கு பிறந்திருக்கும், ஒரு குழந்தை சாயந்தரம் மத்தியானம் 2 மணிக்கு பிறந்திருக்கும், ஒரு குழந்தை சாயந்தரம் 6 மணிக்கு பிறந்திருக்கும். அப்போது இந்த பிறந்த லக்னத்தை வைத்து தான் அவங்களுடைய ஜாதகம் அப்படிங்கிறது நிர்மாணிக்கப்படுகிறது. பிறந்த லக்னத்திற்கு இரண்டாம் பாவகத்தை வச்சு தான் கல்வி அப்படிங்கிறது தீர்மானிப்போம், ரைட்டுங்களா? இன்னைக்கு உங்களுடைய ALP லக்னம் எந்த லக்னம்? ஒருத்தங்களுக்கு பிறந்த லக்னம் மீன லக்னமாக இருக்குது. மீன லக்னம் அப்போ தான் ஆரம்பிக்குது. அவங்களுடைய வயசு 16 வயசு இல்லைன்னா 17 வயசு. அந்த குழந்தை மெடிசன் சம்மந்தப்பட்ட கல்வி படிக்குமா அப்படின்னா அவங்களுக்கு தற்போது என்ன லக்னமாக இருக்கும்? உங்களுக்கு மேஷ லக்னம், அக்ஷய லக்னமாக இருக்கும். அந்த அக்ஷய லக்னத்திற்கு அந்த சுக்கிரனுடைய நட்சத்திர பாதம் அப்படிங்கிறது அங்கே பயணம் செஞ்சுட்டு இருப்பாங்க. இல்லைன்னா சூரியனுடைய நட்சத்திர பாதம் ஏதோ ஒன்று. 16 வயசு குழந்தைக்கு அப்படி தான் வரும். சில குழந்தைகளுக்கு அந்த கடைசி நட்சத்திர பாதத்தில் பிறந்தாங்கன்னா ரிஷப லக்னமாக கூட இருக்கும். அப்போ அந்த போகக்கூடிய காலங்களில் அவங்களுக்கு இரண்டாம் பாவகம் தான் அவங்களுடைய கல்வின்னு சொல்லக்கூடியது. இப்போ ஒருத்தங்களுக்கு மேஷ லக்னமாக அக்ஷய லக்னம் இருக்கும்போது இரண்டாம் பாவக அதிபதின்னு சொல்லக்கூடியது சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் எந்த இடத்துல அமர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். உதாரணமாக சுக்கிர பகவான் வந்து அவங்களுக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ என்ன சொல்லுவோம்? 6ஆம் அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் 7ஆம் இடத்துல, 2ஆம் அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் 7ஆம் இடத்துல. நல்லா இருக்குதுன்னா நல்லா இருக்குது. 2ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தில் இந்த கல்வி வந்து அந்த பொண்ணு படிக்குமானா அந்த பிரச்சனைக்குரிய கல்வி அப்படிங்கிறது அவங்க படிப்பாங்க. இதே இது ஒருத்தங்களுக்கு ரிஷப லக்னமாக போகுது. 2ஆம் அதிபதின்னு சொல்லக்கூடியது யாருன்னா புதன். புதன் வந்து எங்கே உட்காராங்கன்னா Dhanusu ராசியில உட்காந்துருக்குறாங்க. அப்போ அந்த பொண்ணு மெடிசன் சம்மந்தப்பட்ட கல்வி, நீட்டுக்கு எக்ஸாம் எழுதுறாங்க, அவங்கள அதில் சக்ஸஸ் ஆவாங்களான்னா கண்டிப்பாக அதில் வெற்றிங்கிறது அவங்களுக்கு கொடுக்கும். நமக்கு இந்த பிரச்சனைக்குரிய கல்வி இல்லைன்னா பிரச்சனைக்குரிய படிப்பு தேர்ந்தெடுக்கும் போது தான் இந்த கிரகங்கள் ரெண்டாம் பாவாதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் பிரச்சனைக்குரிய இடத்துல போய் உட்காந்துருக்கும். அது படிக்கும்போது அவங்களுக்கு நல்லாயிருக்கும். நம்ம வகுப்பில் வந்து நிறைய பெற்றோர்கள் என்ன செய்வாங்கன்னா, என்னுடைய பொண்ணுக்கு வந்து லக்னாதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் 8ஆம் இடத்துல உட்காந்துருக்குது, அப்போ அவங்களுக்கு அழுத்தங்கள் பிரச்சனைகள் இருக்குமான்னு தான் முதல் கேள்வி கேட்பாங்க. ஏன்னா அவங்க ஜாதகம் படிக்க வர்றதே தன்னுடைய குழந்தையின் பாதுகாப்புக்காக. அப்போ அவங்கள்ட்ட சொல்லக்கூடிய பதில், ஐயோ அப்படி கிடையாதுங்க, கொஞ்சம் சமாதானமாக இருங்கன்னு நிம்மதியாக இருங்க. உங்கள் பொண்ணு இப்போ என்ன படிக்கிறாங்கன்னு கேட்போம். சயின்ஸ் அப்படிங்கிறாங்க. சயின்ஸ் ரைட்டு. உள்ளூரில் படிக்கிறாங்களா வெளியூரில் படிக்க போகிறாங்களா? வெளியூரில் தான் படிக்க போகிறாங்க. அப்போ அவங்க மருத்துவம் சம்மந்தப்பட்டது, ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட கல்விங்கிறத படிக்கணும்னு நினைப்பாங்க. வெளியூர் சம்மந்தப்பட்ட கல்வி வெளியிடங்கள்ல தான் படிப்புக்காக இந்த பொண்ணு கொஞ்சம் இடத்தை மாற்றி படிக்கணும் அப்படிங்கிற யோகம் தான் இருக்குது. அதனால கவலைப்படாதீங்கன்னு. அப்பா இப்போதான் நிம்மதியாக இருக்குது, ஆமாம் அப்படின்னாங்க. கழிந்த கிளாஸில் ஒரு நண்பர் கூட கேட்டாங்க, என் பொண்ணுக்கு வந்து 12ஆம் இடத்துல தான் சம்மந்தப்படுது, என்ன செய்யறது அப்படின்னாங்க. ஐயா, உங்கள் பொண்ணுக்கு 12ஆம் இடத்தில் லக்ன நட்சத்திர புள்ளின்னு சம்மந்தப்படும் போது ஜாதகர் படிப்பிற்காக வெளியிடங்களில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது தான் இருக்குது. அவங்க அப்படி ஆசைப்படுறாங்களா அப்படின்னா ஆமான்னாங்க. அந்த ஜாதகருடைய ALP லக்னம் அப்படிங்கிறது மேஷ லக்னம், பரணி நட்சத்திரம் போயின்னு இருந்தது. 4வது பாதம் அவங்களுக்கு போயின்னு இருக்குது. அப்போ அவங்களுக்கு இந்த தற்போது இந்த பொண்ணு வந்து வெளியூர் வெளியிடங்களில் போய் ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட கல்விங்கிறது அவங்க படிக்கணும்னு விருப்பப்படுறாங்க. அது நடக்கும். இன்னும் 4 வருடங்கள் கழிந்து அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு தன்மையாக இருக்குது. அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய இடத்துல தான் அந்த பொண்ணு இருக்குன்னு சொன்னோம். ஆமாம், அப்படிதான் அவங்களுடைய பிளேஸ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்குதுன்னு சொன்னாங்க. அவ்வளோதான். ஏன்னா இது நான் சொன்னது கிடையாது, அந்த வகுப்பில் படிக்கக்கூடிய நண்பர்கள் சொன்னக்கூடிய பதில் அப்படிங்கிறது தான் அது. அப்போ அவங்களுடைய ஜாதகம் பார்த்தானே அவங்களுக்கு தெரியுது, அந்த மனக்கவலை அப்படிங்கிறது நீங்கி அவங்க நல்லா படித்து வந்துடுவாங்க எண்ணம். ஏன்னா எதிர்காலத்தில் அவங்களுடைய திட்டமிடுதல் அந்த பொண்ணு சொல்லியிருக்கும், அவங்களுடைய படிப்பின் தன்மை அப்படிங்கிறது பெற்றோர்களுக்கு தெரியும். நம்ம ஜாதகத்தை வச்சு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு அவ்வளோ ஒரு நிம்மதி. ஏன் அப்படின்னா ஒரு கல்வி அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்திலே குறிகாட்டும், இந்த கல்வி தான் படிக்கணும்னு. இதே இது ஒரு பொண்ணுக்கு வந்து 2ஆம் பாவாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து 6ஆம் இடத்துல உட்காந்துட்டு இருக்குது, 7ஆம் இடத்துல உட்காந்துட்டு இருக்குது. அவங்கள்ட்ட கேட்டோம், இப்போ சிம்ம லக்னம் புதன் வந்து 6ஆம் இடத்துல உட்காந்துட்டு இருக்குது, என்னங்க பொண்ணு வந்து லா படிக்கணும்னு விரும்புகிறாங்களா, லா படிக்கிறாங்களா அப்படின்னு. ஆமாம் மேடம், அப்படிதான் படிக்கிறாங்க, அப்படிதான் சொல்லின்னு இருக்குது அப்படின்னாங்க. அப்படிதாங்க படிப்பாங்க, நல்லா படிக்க வைங்க, அவங்கள நிறைய பாராட்டுங்க, அந்த பொண்ணு நல்லா படிக்கும்னு சொல்லுவோம். ஆமாம் மேடம், அப்படிதான் செய்கிறோம், அவளுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரியே பாராட்டுறது ரொம்ப பிடிக்கும்னு. கண்டிப்பாக இந்த சிம்ம லக்னம் போகும்போது ஒரு குழந்தை படிக்கலைன்னா அந்த குழந்தைக்கு கைத்தட்டி நிறைய பாராட்டுதல் அப்படிங்கிறது நிறைய கொடுங்க. அதை செய்ய செய்ய அந்த குழந்தைகளுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அவர்களை அறியாமல் ரொம்ப அழகாக அவங்க வளர்ந்து வருவாங்க. அந்த படிப்போட வேகமும் சரி, அவங்க செய்யக்கூடிய முயற்சிகளும் சரி, நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா இது 1-2 ஜாதகம் கிடையாது, நிறைய ஜாதகங்கள் இவங்களுடைய தன்மைகள் இப்படி இருக்கும். அந்த தன்மைகள் அனுசரித்து நடந்தாலே போதும். இதே இது ஒருத்தவங்க கும்ப லக்னம், படி படி படின்னா படிக்கவே செய்யாது, பின்னாடி இருந்து அம்மா தள்ளிகிட்டே இருக்கணும். தம்பி படுறா, தம்பி எழுதுடா, தம்பி இதை செய்யுமா, குழந்தை இதை செய்டா நீனு, அப்போ தான் நீ படிப்ப அப்படின்னா அந்த குழந்தைக்கு அம்மா சொல்கிறாங்க சந்தோஷமாக இருக்குது, அம்மா சொல்லிட்டாங்க நமக்கு செஞ்சே தீரணும் அப்படிங்கிற நிர்பந்தத்திலேயாட்டி அந்த குழந்தை படிக்கும். இது நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா ஒரு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவங்களுடைய மனோபாவகம் அனுசரித்து தான் குழந்தைய படிக்க வைக்கிறதும் அவங்களுடைய படிப்பிற்கு நம்ம ஊக்குவிக்கிறதும் அப்படிங்கிறது.
இதே இது ஒருத்தங்களுக்கு வந்து இதே மகர லக்னம் அக்ஷய லக்னமாக இருக்குது. நல்லா படிச்சுட்டு இருந்த ஒரு குழந்தை இன்ஜினியரிங் படிக்கணும்னு சொல்லுவாங்க. டக்குன்னு விட்டுட்டு சாஃப்ட்வேர் செக்டர் நான் போய் படிக்க போகிறேன் அப்படின்ட்டு அவங்க இறங்கிடுவாங்க. என்னடா இது, போன வர வரைக்கும் இந்த மாதிரி இன்ஜினியரிங் கல்வின்னு சொன்னாங்க, இப்போ டக்குன்னு கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிக்கணும்னு சொல்கிறாளே அப்படின்னு தான் நமக்கு தோணும். அந்த ஜாதகத்தோட அமைப்பு அப்படிங்கிறது அப்படிதான். படிப்பை மாற்றி படிக்கக்கூடிய கல்வி தான் அந்த பொண்ணுக்கு வரும். இது நான் பார்த்த ஜாதகத்தை தான் சொல்கிறோம். ஏன்னா அந்த காலகட்டத்தில் அவங்களுடைய படிப்பின் தன்மை அப்படிங்கிறது அந்த மாதிரி தான் இருக்கும். அதை அவங்க நிலையாக படித்து முடிப்பார்கள்னா அது முடிஞ்சிட்டு வெளிநாட்டில் போய் வேலை செய்யக்கூடிய யோகம் அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு இருக்குது. அதனால கவலைப்பட வேண்டாம் தான் அவங்களுக்கு பெற்றோர்களுக்கு நாங்கள் சொன்ன உண்மை. அப்போ அவங்க சொன்னாங்க, ஆமாம் மேடம், அவ படித்து முடிச்சுட்டு வெளிநாட்டில் போகிறோங்கிறா, இன்றைக்கி நாங்கள் இருக்கிற இதுவே தெரியல, ஆனால் அவ மாத்திரம் வெளிநாட்டுக்கு போகலாங்கிறா. அவள் கண்டிப்பாக சாதிப்பா, சாதிக்கக்கூடிய பெண் அப்படிங்கிறது தான். நீங்கள் நிறைய அவங்கள ஊக்குவிங்க, அவங்க என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு கேட்டு அறிந்து செய்து கொடுங்கள் அவங்களுக்கு, அதை அவங்க பிடிச்சுப்பாங்க அப்படின்னு தான் சொன்னோம். உண்மையிலேயே அப்படி தான் நாங்கள் நடக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஜாதகத்திற்கு படிப்பானாலும் சரி வேலையானாலும் சரி அந்த குழந்தைய எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி கொண்டு போகலான்னு தெரிந்த பெற்றோர்கள் கண்டிப்பாக அந்த குழந்தையோட வாழ்க்கை அப்படிங்கிறது மேலும் மேலும் நல்லபடியாக ஒரு உயரத்தையும் ஒரு உச்சத்தையும் பெற்றோர்களுக்கு பேரும் பெருமையும் வாங்கி கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். நன்றி.